ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, நீ எதிர்பாராத மகிழ்ச்சி ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. என் பிள்ளையே, நீ எதிர்பார்த்த ஒரு விஷயத்தில் நீண்ட நாட்களாக கடினமாக உழைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த ஒரு விஷயத்தில் ஒளிமயமான பதில் இன்று உனக்கு கிடைக்கப் போகிறது. இதற்காக எத்தனை நாட்கள் நீ உழைத்து கொண்டிருக்கிறாய் என்பது இந்த அப்பனுக்கு நன்றாக தெரியும். இது உனக்கு அற்புதமான தீர்வு. அதற்கான பதில் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய உழைப்பிற்கான பலன் உன் கைகளில் வந்து சேரப்போகிறது. என் செல்லமே, உன்னுடைய உழைப்பு நீ எவ்வளவு ஈடுபாடுடன் செய்தாயோ அதற்கான பலன் உன் கைகளில் நிச்சயமாக வந்து சேரப்போகின்றது. என் பிள்ளையே, இத்தனை நாட்களாக எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி உன் உழைப்பினை நீ முழுமையாக செயல்படுத்தி வந்திருக்கிறாய் அல்லவா? அதற்கான பலன்தான் இப்பொழுது உனக்கு முழுமையாக கிடைக்கப் போகிறது. நம்மால் முடிந்ததையெல்லாம் நாம் செய்து வருவோம் என்று நம்பிக்கையோடு நீ அதில் இறங்கி இத்தனை நாட்களாக எப்படி உன்னுடைய முழு முயற்சியை போட்டாயோ அந்த முயற்சிக்கான பலன் உன் கைகளில் வந்துவிடப் போகிறது. என் தங்கமே, உன்னுடைய முகத்தில் நாளை நிச்சயமாக இந்த karuppan நான் மகிழ்ச்சியை தரப்போகின்றேன். நான் தரப்போகின்ற மகிழ்ச்சி உன்னுடைய எதிர்காலத்தை நிச்சயமாக நல்ல எதிர்காலமாக உனக்கு மாற்றி தரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. என் தங்கமே, அது என்ன தெரியுமா? நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்திருந்தாய் அல்லவா? அதுதான் என்பது உனக்கு மிகுந்த சந்தோஷமான செய்தியாக இருக்கப் போகிறது. நீ எது நடந்தால் நம் வாழ்க்கை நன்றாக இருக்கும், நம் எதிர்காலத்திற்கு இதில் வெற்றி கிடைத்து விட்டால் போதும், எப்படியாவது நான் எதிர்காலத்தில் ஒரு வழியாக நல்ல நிலைக்கு சென்று சேர்ந்து விடுவேன் என்று நினைத்திருந்தாய் அல்லவா? அதுதான் இப்பொழுது உனக்கு வெற்றி செய்தியாக வரப்போகின்றது. என் செல்லமே, நீ நினைத்ததை விட பல மடங்கு உனக்கு லாபத்தை அது ஈட்டித்தரப் போகின்றது. உன்னுடைய எதிர்காலம் நல்லபடியாக அமையப் போகின்றது. உனக்கு நல்லதொரு வாழ்க்கையாக இது உனக்கு நிச்சயம் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கான வெற்றி வாய்ப்பினை கொடுப்பதற்காகத்தான் இந்த அப்பன் இங்கு வந்திருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் எப்பொழுதுமே உறுதியாக ஒரு பொருள் என் பிள்ளையின் கையில் கிடைப்பதாக இருந்தால் மட்டும்தான் நிச்சயமாக கிடைக்கும் என்று உனக்கு நான் வாக்கு தருவேன். உனக்கு இப்பொழுது நான் சர்வ நிச்சயமாக ஒரு வாக்கினை கொண்டு வந்திருக்கிறேன்.
என் பிள்ளையின் கைகளில் இது கிடைக்கும் நேரம். என் பிள்ளையே, நீ பெருமகிழ்ச்சி அடைவதோடு மட்டுமல்லாமல் நீ இத்தனை நாளாக அடைந்த கஷ்டத்திற்கெல்லாம் உனக்கு மிகப்பெரிய பலன் கிடைக்கப் போகிறது என்று நீ நிம்மதி பெருமூச்சு விடுவாய். என் செல்லமே, உன்னுடைய முயற்சியினை இதோடு நீ நிறுத்தி கொள்ள வேண்டாம். உன்னுடைய முயற்சியில் நிச்சயமாக நீ இன்னும் பல எல்லைகளை தொடப் போகின்றாய். பல உச்சத்தை நீ அடையப் போகின்றாய். உன் அப்பனுடைய ஆசிர்வாதம் என்றும் உன்னோடு இருக்கும் பொழுது சத்தியமாக நீ அடுத்தடுத்த நிலைகளுக்கு சென்று உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நீ காண வேண்டும். வருங்காலங்களில் உனக்கான வெற்றி வாய்ப்புகளை கொடுக்க வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பு என்பதை நீ மறந்து விடாதே. இந்த அப்பனுடைய வாக்கு எப்பொழுதும் நிச்சயமாக பலிக்கும் என்று என் பிள்ளைக்கு நன்றாக தெரியுமல்லவா? நாளை உழைப்பிற்கான நாள். என் தங்கமே, அந்த உழைப்பிற்கான நாளில் நீ அடையப் போகின்ற மிகப்பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா? உன்னுடைய உழைப்பிற்கான பலன்தான். என் பிள்ளையே, நாளைய விடியல் என் குழந்தைக்கு மிகப்பெரிய நாளாக இருக்க வேண்டும். மிகச் சிறப்பான நாளாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். என் செல்லமே, இதில் உனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்கக்கூடாது. உன்னுடைய உழைப்பானது உன்னை உச்சத்தில் கொண்டு வந்து வைக்கும் என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். நீயும் அதற்கேற்றார் போல உன்னுடைய உழைப்பினை உன்னால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு நீ ஈடுபட வேண்டும். உன்னை முழுமையாக அர்ப்பணித்து இந்த ஒரு விஷயத்திற்காக நீ ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய அறிவையும் உன்னுடைய திறமையையும் பயன்படுத்தி நீ முழுமையாக ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உனக்கே இங்கு பல பாடங்களும் பல அனுபவங்களும் கிடைத்திருக்கின்றன. அவையெல்லாம் இனி உன் எதிர்காலத்தை இதை தொடர்ந்து செய்யும் பொழுது வரும் பிரச்சனைகள் என்னவாக இருந்தாலும் நீயாகவே தீர்க்கும் அளவிற்கு உனக்கு நல்ல மனபலத்தை கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் உனக்கு பக்கபலமாகவும் இருக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். கடந்து வந்த கஷ்டங்களை எல்லாம் நீ மறந்துவிடு. இனி கிடைக்கப் போகும் சந்தோஷத்தை மட்டுமே நீ அனுபவித்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உனக்கு இனிமேல் எந்த கஷ்டங்களும் வராமல் இந்த karuppan நான் பார்த்து கொள்வேன். நான் உன்னோடு இருக்கும் பொழுது எதை பெற்றாலும் நீ ஒருபோதும் அதை பற்றி சிந்திக்க வேண்டாம். உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னுடைய ஒவ்வொரு வெற்றிகளுக்கு பின்னாலும் இந்த அப்பன் பின்னால் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உனக்காக ஒவ்வொரு செயலிலும் வெற்றியினை இந்த அப்பன் கொண்டு வந்து கொடுத்து கொண்டுதான் இருப்பேன். என்னை முழுமையாக நம்பிக்கொண்டு இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இருக்க வேண்டியது உன்னுடைய தைரியம் மட்டும்தான். உனக்கான முயற்சியில் உனக்கு வெற்றி கிடைக்கப் போகின்ற நேரம் நீ உன் தைரியத்தை ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது. என் தங்கமே, எதையுமே நீ ஆழமாக நேசித்து கொண்டிருக்கா. ஏனென்றால் எதையுமே ஆழமாக நேசித்தால் அதில் நிச்சயமாக உனக்கு துன்பங்கள் கிடைக்கும் என்று நீ நன்றாக இதுவரை அடைந்ததிலிருந்து உணர்ந்து விட்டாய் அல்லவா? இனிமேலும் எதையும் ஆழமாக நேசிக்காதே. உன்னை ஆழமாக நேசிக்கின்ற ஒன்று உன்னை தேடி வரும். நீ அதை நேசித்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கி நீ சென்று கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் நீ ஆழமாக நேசித்துவிட்டு உன்னுடைய முன்னேற்றத்தையும் உன்னுடைய தொழிலையும் நீ கோட்டை விட்டு விடாதே. என் தங்கமே, அதுபோன்று எதையும் ஆழமாக நீ நேசிக்கவும் வேண்டாம், யோசித்து கொண்டிருக்கவும் வேண்டாம். ஏனென்றால் முதலில் கிடைக்கின்ற தெளிவோடு நீ அந்த காரியத்தை தொடங்கிவிட வேண்டும். மீண்டும் மீண்டும் அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தால் அங்கே உனக்கு எதுவும் கிடைக்காது. குழப்பங்கள் மட்டும்தான் இருக்கும் என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். என் செல்லமே, அதுபோல எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாரிடத்திலும் சென்று நீ யாசிக்காதே. யாரிடமும் எதுவும் வேண்டும் என்று நீ கேட்காதே. ஏனென்றால் நீ எப்போது எதை வந்து கேட்பாய், உன்னை அவமானப்படுத்தலாம் என்று சிலர் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒருபோதும் நீ அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கொடுத்து விடாதே. என் செல்லமே, உன் தைரியத்தை மட்டும் நீ ஒருபோதும் இழந்து விடாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். எத்தனை கஷ்டங்களிலும் நிச்சயமாக நான் உன்னை தூக்கி விடுவேன் என்று நீ முழுமையாக நம்ப வேண்டும். நீ எத்தனை நஷ்டப்பட்டாலும் அதிலிருந்து நீ மீண்டு வந்திருக்கிறாய் அல்லவா? இனிமேலும் உனக்கு அதுபோன்ற செயல்களால் கஷ்டங்கள் வருவதாக இருந்தால் நிச்சயமாக நீ இதுவரை அடைந்த அனுபவங்கள் உன்னை அதிலிருந்து மிக எளிதாக மீட்டு எடுத்து வந்துவிடும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, எப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் நீ கவலைப்படாதே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த அப்பனை ஒரு முறை மனதார நினைத்து விட்டால் போதும், மறுகணமே நான் உன்னுள் வந்து விடுவேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதனை தாங்குகின்ற வலிமையும் அதனை எதிர்கொள்கின்ற வலிமையும் தைரியத்தையும் இந்த karuppan நான் உனக்குள் தந்திருக்கின்றேன். இனிமேலும் நான் உனக்கு அதை தந்து கொண்டுதான் இருப்பேன். உன் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் இந்த karuppan என்னுடைய அனுமதியின்றி நடப்பது இல்லை.
என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். உன்னை குறைத்து யாரெல்லாம் எடை போட்டார்களோ அவர்கள் எல்லாம் நீ வாழ்க்கையில் அடைந்த லட்சியத்தை பார்த்து, உன்னுடைய உயர்ந்த நிலையை பார்த்து நிச்சயமாக உன்னை தேடி வரத்தான் போகிறார்கள். விரைவிலேயே அந்த நிலை உனக்கு வரத்தான் போகிறது. அதனால் என் செல்லமே, வரக்கூடிய எல்லாவற்றையும் நீ நம்பிக்கையோடு எதிர்கொள்ள வேண்டும். அதுபோல எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, அவர்களின் பணத்தை வைத்து ஒருபோதும் நீ எடை போட்டு விடக்கூடாது. நீ அவர்களை அப்படி எடை போடுவாயானால் நாளை அவர்களும் உன்னை அதுபோல எடை போடுவார்கள். யாரையும் தாழ்வாக கருதி பேசிவிடாதே. ஏனென்றால் இந்த வாழ்க்கை யாருக்கும் நிரந்தரம் இல்லாது. நொடியில் எல்லாம் மாறக்கூடியதாக இருக்கும் வரை ஒருவரின் குணத்தை வைத்து நீ பழகுவாயானால் நாளை நிச்சயமாக அந்த குணம் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்யும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, என்னிடம் நீ வேண்டியது அனைத்தையும் எப்போது நிறைவேறும் அப்பனே என்று சில சமயங்களில் நீ என்னிடத்திலே மனமுருகி கேட்கின்றாய் அல்லவா? என் அன்பு பிள்ளையின் வாழ்க்கையில் நான் கேட்டதையெல்லாம் நிறைவேற்றி தருவேன் என்பது நிச்சயம். என் தங்கமே, இன்று நீ கேட்கின்ற வெற்றி நாளை உன்னை தேடி வரும். அதனால் நீ அனைத்தையும் கவனமாக இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். எதற்காகவும் அவசரப்படாதே. ஏனென்றால் அவசரத்தில் நீ எடுக்கின்ற முடிவுகள்தான் உன்னை கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணமாக்கி விடுகிறது. அதனால் பொறுமையோடு இரு. உந்த அப்பன் உனக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் நிச்சயமாக உனக்கு கொடுத்து விடுவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பனை நம்பி வந்திருக்கின்ற என் தங்க பிள்ளைக்கு இந்த அப்பன் எதுவும் செய்யாமல் ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். என் தங்கமே, இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு போதும். இனி நடக்கக்கூடியது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று நீ எடுத்துக்கொண்டு நாளை உனக்கு வரப்போகின்ற அந்த நல்ல செய்தியை பெரும் மகிழ்ச்சியோடு நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக நீ அமைத்து கொள்ள வேண்டும். நல்ல எண்ணங்களோடு இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை இன்னும் மேன்மேலும் உயர்ந்து செல்லும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.